Praise the lord. ஏன் சந்தேகப்பட்டாய் என்ற தலைப்பின் கீழே இந்த நாள்ல நம்ம பார்க்க போறோம். இது எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லூக்கா 14ஆம் அதிகாரம் 24ல இருந்து 31 வரைக்கும் இந்த சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம முதலாவது பார்த்தோம்னு சொன்னா, முதல் பாயிண்ட் எதிர்காற்றாய் இருந்தபடியினால் அப்படி என்று சொல்லி நம்ம 24வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். எதிர்காற்று. அப்போ நம்ம யோசிக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இருக்கிறபடியினால அது எதிர்காற்றாய் இருந்தது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, பயத்தினால் அலறினார்கள். 25வது வசனத்துல ராவின் ஜாமத்துல இயேசுவின் கடல் மேல் நடந்து வருகிறத பார்த்து, ஐயோ அவர் கடல் மேல் நடக்கிற சீசர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். அப்போ ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கிறோம்னா, பயத்தினாலே அலறினார்கள். குடும்பங்களிலே நடக்கிற காரியங்கள், சில செயல்கள் நம்மை அலற பண்ணுகிறதாக இருக்கிறது. முதலாவது எதிர்காற்று, இரண்டாவது பயம், அலறல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது பேதுரு கேட்கிறார், நீரே ஆனால் 28வது வசனத்துல, அதுக்கு முன்னாடி பார்க்கிறோம் 27ல, இயேசு அவரோடு பேசி திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இந்த பயம் வரும்போது இயேசு நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் தான், நீங்க பயப்படாதீங்க, நான் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ நாலாவது என்ன பார்க்கிறோம், நீரே ஆனா நான் ஜனத்தின் மேல் நடந்து வர எனக்கு அனுமதிக்க வேண்டும். நாலாவது பாயிண்ட்ல நம்ம பார்க்கிறோம் 28ல, பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர எனக்கு கட்டளை கொடும் என்று சொல்லி நம்ம கேட்கிறத பார்க்கிறோம். ஐந்தாவது காரியம் என்ன நடக்கிறது இந்த இடத்துல, ஏசப்பா அவன் அப்படி கேட்ட உடனே ஏசப்பா 29வது வசனத்துல சொல்றாங்க, நீ வா, நடந்து வா, வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு ஏசப்பா உடனே பதில் கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் திரும்பவும் நம் மனிதர்கள் தானே, சூழ்நிலையை பார்த்து நம்ம எவ்வளவு ஆண்டவரை அவிசுவாசப்படுகிறோம் என்பதை இந்த இடத்துல பார்க்கிறோம். 30வது வசனத்துல போட்டிருக்கு, பின்பு காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று சொல்லி கூப்பிட்டான். முதல்ல என்ன பார்த்தோம், எதிர்காற்றாய் இருந்தது.
ஆனா இப்போ நான் தான், நீங்க பயப்படாதீங்க, நடந்து வா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் பேதுரு முழு விசுவாசத்தோடு கடல்ல இறங்கி நடக்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இயேசு கூட தான் இருக்கிறாரு. பிரச்சனை வராதா? கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஏசப்பா உடனே சொல்றாங்க, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு இயேசு கூட தான் இருக்கிறாரு. குடும்பத்துல, பிரச்சனையில, போராட்டத்துல, பல கஷ்டங்களின் மத்தியில் இயேசு நம்ம கூட தாங்க இருக்கிறாரு. சூழ்நிலையை அடிக்கடி நம்ம பார்த்துறோம். பேதுரு விசுவாசத்தை, எந்த விசுவாசத்தோடு அந்த கடல் மேல நடக்க ஆரம்பிச்சாரோ, உலக சூழ்நிலைகளை பார்க்காம இயேசுவை மாத்திரம் பார்த்துக்கிட்டு போயிருந்தா இயேசு கிட்ட போய் கரையில சேர்ந்திருக்கலாம். திரும்பவுமாக அவனுக்குள்ள ஒரு பயம் வருகிறது. காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து, சூழ்நிலையை பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம்? பயந்துடுறோம். இதெல்லாம் இப்படி நடக்குமா? இப்படிலாம் நடக்க சான்ஸ் இருக்கா? ஏசப்பா சொல்றாங்க, நடக்கும், பயப்படாத, கூட இருக்கேன். எவ்வளவுதான் வசனத்தை கொண்டு தைரியப்படுத்தினாலும் அந்த சூழ்நிலைகள் வரும்போது நம்ம பயந்து போயிடுகிறோம். பேதுருவை பார்க்க பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிட்டார். நம்மளும் தான் பிரச்சனை தலைக்கு மேல போயிடுங்க, வேற வழியே இருக்காது. மனுஷனை நம்பி பார்த்தோம், அவங்க கைவிட்டுட்டாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல, யாருமே நம்ம கூட இல்ல, கடைசி நேரம் அமிழ்ந்து போக போறோம் பிரச்சனையில. அப்பவும் நம்ம திரும்ப ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கிறோம். ஏசப்பா என்னை ரட்சிங்க, நான் அமிழ்ந்து போகிறேனேன்னு பேதுரு கூப்பிடும் போதுல ஆண்டவர் 31வது வசனத்துல சொல்றாரு, இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, நீ ஏன் சந்தேகப்பட்ட? ஏன் நீ இந்த உலக சூழ்நிலையை பார்க்கிற? ஏன் என்னை பார்த்து நீ நடந்து வரல? ஏன் பிரச்சனையை பார்க்கிற, மனுஷங்களை பார்க்கிற, சூழ்நிலையை பார்க்கிற? பார்க்க வேண்டிய அந்த ஆண்டவரை நோக்கி நம்ம மேல பார்த்தோம்னு சொன்னா, கீழே இருக்கிற சைட்ல இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நம்ம பயப்பட மாட்டோம். இந்த பேசேஜ்ல இருந்து லூக்கா மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் இது ஒன்றுதான். எவ்வளவுதான் பயம் வரட்டும், பிரச்சனைகள் வரட்டும், போராட்டங்கள் வரட்டும், இயேசு நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்கிறார். நீரே ஆனால் நான் நடந்து வர்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, உடனே வான்னு சொல்றாரு. திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாது இருங்கன்றாரு. ஆனா சூழ்நிலையை பார்த்து நீங்க பயந்து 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 இருக்கிறீங்கல்ல, இன்னைக்கு இயேசுப்பா உங்களோட தான் பேசுறாரு. பயப்படாத, நான் தான், பயப்படாத, நான் தான்.
ஒரு நிமிஷம் கண்களை மூடி உங்களுக்குள்ள என்ன, இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோங்கிறத மட்டும் நம்ம பார்த்துட்டு, ஏன் சந்தேகம் வருகிறது அப்படி என்று சொல்லி மூன்று காரியத்தை சொல்றேன். ஒன்று, ஆண்டவரை முழுமையாக நம்பாத பட்சத்துல. ரெண்டாவது, அவிசுவாசப்படும் போது. மூன்றாவது, நம்ம சூழ்நிலையை பார்க்கும் போது சந்தேகம் வருகிறது. இந்த மூன்று காரியங்களையும் நம்ம நிவிர்த்தி செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதை மறக்க மாட்டோம், பயப்பட மாட்டோம். வாங்க, ஒரு செகண்ட் உங்களுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நாள்ல இந்த மெசேஜ்ல நாங்க கேட்டோம்ப்பா, நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, பயப்படாத, சந்தேகப்படாத, சூழ்நிலையை பார்க்காத, அவிசுவாசப்படாத என்று சொல்லி நீங்க எங்களுக்கு பேசி இருக்கிறீங்க அப்பா. எங்க வாழ்க்கையில என்ன அவிசுவாசம்னு தெரியல, உங்களை நம்பாதபடிக்கு இருக்கிற தடைகள், சந்தேகம் எதிர்காற்றா இருந்தது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எங்கள் வாழ்க்கையில குடும்பங்கள்ல வரும்போது அதை எதிர்த்து போராடக்கூடிய பலனை, கிருபைய இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தர வேண்டும் ஜெபிக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். காட்.